இந்த இடம் சரியாக எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூரில் வந்து நிர்மலா காலேஜ், சுங்கம் நிர்மலா காலேஜ் பக்கத்தில் தான் இந்த மரம் இருக்குது. இது பெரிய ஒரு மரம். அந்த கிளைகள்லாம் கீழே வந்திருக்கு பாருங்கள், நல்லா தெரியும். இத்தனை வண்டிகள், இவ்வளோ காலேஜில் இத்தனை பேர் போகிறாங்க வராங்க. ஆனால் இது போகிற நேரம் வார நேரம்லாம் இடிச்சுக்கிட்டு தான் இருக்குது. இதை வந்து யார் வந்து வெட்டுவாங்கங்கிறது தெரில. நெடுஞ்சாலைத்துறை வந்து வெட்டுதா, இல்லை வந்து மாநகராட்சி வெட்டுதா என்னன்னு தெரில. ரொம்ப டேஞ்சராக இருக்குது. அந்த இடத்துல வந்து கீழே பில்டிங் வேலை நடக்குது, இந்த பக்கம் காலேஜ் வராங்க, வண்டி நிறைய வந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் வந்து ஒதுங்கக்கூடிய முடியல இந்த இடத்துல. நானும் கிட்டத்தட்ட எத்தனையோ நாளாக பார்த்துட்டேன், இது யாரும் பண்ணுறதில்ல. அதனால தான் இந்த வீடியோ நான் பதிவு பண்ணுறேன். சம்மந்தப்பட்ட துறைகள் உடனடியாக வந்து இந்த இதை வந்து அகற்றணும். பாருங்கள், அப்படியே கீழே தரை வர வந்துருச்சு, தரையில் முட்டிக்கிட்டு இருக்குது, தரையில் முட்டிக்கிட்டு இருக்கு பாருங்கள். இந்த செடி, இந்த மரம் வந்து தரையில் முட்டிக்கிட்டு இருக்கு. ஆனால் இவ்வளோ வண்டியெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு, இவ்வளோ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் போய்கிட்டு இருக்காங்க, பஸ்ஸெல்லாம் போய்கிட்டு இருக்கு. இவ்வளோ இடைஞ்சல்ல இந்த ஒரு மரம் ஒரு வாதுனால இவ்வளோ இடைஞ்சலாக இருக்குது. இது உடனடியாக சம்மந்தப்பட்ட துறையினர் வந்து நடவடிக்கை எடுக்கணும். இதை வந்து இந்த மரத்தை வந்து அகற்றணும். பாருங்கள், எவ்வளோ பெரிய ஒரு மோசமான ஒரு நிலைமை. இதனால் விபத்து ஏற்பட வாய்ப்பு உள்ளது. உடனடியாக நடவடிக்கை எடுப்பேன் நம்புகிறேன். SLM மீடியாவுக்கு வேண்டி SLM Soundararajan. நன்றி.